Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நம்ம போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அது இல்லாமல் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணி இந்த இடம் பர்டிகுலர் இடம் பிடிச்சிருச்சுன்னா உடனே என்கொயரி பண்ணி இடத்த ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். எப்பயுமே ஒரு சொத்தை வாங்குறோன்னா பத்து இடத்த பார்த்து தான் ஒரு ஒரு இடத்த நம்ம வாங்குவோம். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த ஒரு இடத்தையும் நீங்கள் போய் பாருங்கள். இடம் பிடிச்சிருதுன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு அரூர் போகிற மெயின் ரோட்டில் வலசையூர் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே பள்ளிப்பட்டி ஊருக்குள்ளேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்து இருக்குங்க. தெற்கு திசைங்க, தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரம் ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. ஃபர்ஸ்ட் இடத்த போய் பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு அரூர் போற மெயின் ரோட்ல வலசூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர்லயே பள்ளிப்பட்டி ஊருக்குள்ளேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, தெற்கு திசை, இருபது அடி ரோடு வசதியோட ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரம் ரூபாங்க. டைரக்டா நீங்க ஓனர்ட்டே பேசிக்கலாம் ரேட்டை பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.